அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி இளமறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். ஓம் ஆதித்யா எச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனியச்ச ராகவே கேதுவே நமக. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இன்னைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அடிப்படை மாணவர்களும் தெரிஞ்சுக்கலாம், உயர்நிலை மாணவர்களும் தெரிஞ்சுக்கலாம். தாரா பலம். தாரா அப்படின்னா என்ன? நட்சத்திரம். அப்ப தாரா பலம் அப்படின்னா நட்சத்திர நாள். இன்றைய நாள் வந்து நட்சத்திரம் பொருந்திய நாளாக இருக்குதா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா எப்படி தெரிஞ்சு, இப்போ நம்மளுடைய இப்போ ஒரு காரியம் செய்ய போகிறோம், ஏதாவது ஒரு தொழில் தொடங்க போகிறோம், ஏதாவது ஒரு சுப காரியங்களுக்கு செய்ய போகிறோமோ, இல்லை தொழில் தொடங்க போகிறோமோ, பயணம் செய்ய போகிறோம், அந்த மாதிரியான செய்ய போகும்போது இன்றைய நாள் நட்சத்திரம் பலம் பொருந்திய நாளாக அமையுதா? அதாவது ஒவ்வொருத்தருக்கும் இப்போ நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் என்ன, அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து அன்றைய நட்சத்திரம், நட்சத்திரம்னா என்ன? சந்திரன் என்ற ராசி தான். அப்போ அன்றைய நட்சத்திரமானது பலம் பொருந்தியதாக இருக்குதா இல்லையா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். அப்படி பார்த்துக்கிறது தான் என்னதுன்னா தாராபலம்னு சொல்கிறோம். இந்த தாராபலம் அப்படிங்கிறது வந்து 9 விதமான தாரைகள் இருக்குது. இந்த தாராபலத்தில் வந்து 9 விதமான தாரைகள் இருக்குது. அதில் வந்து முதல்ல வர்ற தாரை அப்படி என்னன்னா ஜென்மத்தாரை. ஜென்மத்தாரை அப்படின்னா என்ன அப்படின்னா ஜென்ம நட்சத்திரம். இப்போ நம்மளுடைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரம் என்ன? சந்திரன் என்ற நட்சத்திரம், நாம பிறந்த நட்சத்திரம். அது நம்ம அடிப்படையிலேயே நம்ம ஜாதக கணிதத்தின்படி நம்ம வந்து எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து கணிதத்தின்படி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். சொல்லி கொடுக்காதவங்களுக்கு உயர்நிலைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அடிப்படை மாணவர்களுக்கு இனிமேல் தான் அந்த அதன் சம்மந்தப்பட்ட வகுப்புகள்லாம் வரும். அப்போ நீங்கள் அதை நல்லா தெரிஞ்சுக்கிருவீங்க. ஜென்மத்தாரை அப்படின்னா என்னன்னா ஜென்ம நட்சத்திரம். இப்போ உதாரணமாக இப்போ வந்து ஒரு ஜாதகருக்கு இப்போ வந்து அவிட்ட நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. அவிட்ட நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம், அதிபதி, அதெல்லாம் தனி கான்செப்ட், அதற்கு நீங்கள் போகாதீங்க. இங்கே வாங்க. இங்கே எப்போ ஜென்ம நட்சத்திரம்னு அவிட்ட நட்சத்திரம். அப்போ அவிட்ட நட்சத்திரம் இன்னைக்கு வந்து ஒரு ஜாதகர் இப்போ நான் வந்து ஒரு செயல் செய்ய போகிறேன் அப்படின்னா என்னுடைய நட்சத்திரத்தில் இருந்து எனக்கு இன்றைய நாள் பலமாக இருக்குதான்னு பார்க்கணும்.
அப்போ ஒவ்வொருத்தனுக்கும் தனித்தனியாக இருக்கும் எல்லாமே. இன்றைய நட்சத்திரம் வந்து இப்போ அவிட்ட நட்சத்திரமாக இருக்குது. இன்றைய நட்சத்திரம் கிடையாது, ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரமாக இருக்குது. இன்றைய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இன்றைய நட்சத்திரம் அதாவது ரோஹிணி, சந்திரன் வந்து எங்கே பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா ரோஹிணியில பயணம் செஞ்சுட்டு, ரிஷபத்துல பயணம் செஞ்சுட்டு இருக்குது, ரோஹிணி நட்சத்திரத்துல நிற்கிது. பாதம் எத்தனாவது பாதத்துல நிற்கிறதுன்னா பார்க்காதீங்க, ரிஷபத்துல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்ப இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து கணக்கு பண்ணுங்க, எத்தனாவது இடத்துல இந்த ரோஹிணி இருக்குது. அப்ப நான் உங்களுக்கு முன்னாடி அடிப்படையில சொல்லியிருக்கேன், 27 நட்சத்திரத்தை ஞாபகத்துல வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த 27 நட்சத்திரத்துல அவிட்டம் வந்து எத்தனாவது நட்சத்திரம்னா 23வது நட்சத்திரம். இந்த 23வது நட்சத்திரத்துல அவிட்ட நட்சத்திரத்துல இருந்து அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி. ரோஹிணி எத்தனாவது நட்சத்திரமா இருக்குது? 9வது நட்சத்திரமா இருக்குது. அப்ப அந்த 9வது நட்சத்திரமா இருந்தா அது என்ன தாரை அப்படின்னா பரம மைத்திர தாரை. 9வது தாரையை தான் என்ன சொல்லுவோம்னா பரம மைத்திர தாரைன்னு சொல்லுவோம். அது வந்து எல்லாத்துக்குமே சிறப்பான தாரை. அப்ப அந்த இன்றைய நட்சத்திரம் வந்து ரோஹிணி நட்சத்திரமா இருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த நட்சத்திர நாளில் அவர் என்ன நினைச்சு செய்யறாரோ அந்த செயல் வந்து சிறப்பா இருக்கும். என்ன பயணம் செய்யறாரான்னு சரி, தொழில் தொடங்க போனாலும் சரி, திருமண காரியங்கள் விஷயமா செய்ய போனாலும் சரி, எந்த விதமான சுப காரியங்களும் செய்யலாம் அந்த ஜாதகருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா இருக்குது, எல்லாருக்கும் ஒண்ணு போல கிடையாது. இப்ப இன்னொருத்தருக்கு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்குவோம். இப்ப இன்னொருத்தருக்கு சுவாதி நட்சத்திரமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப சுவாதி நட்சத்திரமா ஏன் 9 சுவாதி நட்சத்திரமா இருந்தால் ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திரம் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்திலிருந்து கணக்கு பண்ணி வரணும். எண்ணி வரக்கூடிய எண்ணிக்கையாகிய நட்சத்திரம் வந்து எத்தனாவது நட்சத்திரமா இருக்குது அப்படின்னு பார்க்கணும். மொத்தம் 27 நட்சத்திரம் தானே, நீங்க எப்படி 9 நட்சத்திரம்னு சொல்லலாம்? இப்ப 10வது நட்சத்திரமா இருக்கலாம், 11வது நட்சத்திரமா இருக்கலாம். அப்படி என்றால் 11 நட்சத்திரத்தை 9ஆல டிவைட் பண்ணுங்க, வகுத்து பாருங்க. அப்படி வகுத்தீங்கன்னா மீதம் எத்தனை வரும்? 11 9ஆல வகுத்தீங்கன்னா எத்தனை? 2. 2 தானே. அப்ப அந்த ரெண்டாவது நட்சத்திரம் வந்து அந்த ஜாதகருக்கு சிறப்பானதா இருக்கும். மீதம் எத்தனை வருது? 2. 2 வந்துச்சுன்னா அந்த ரெண்டாவது நட்சத்திரம் சிறப்பா இருக்கும். 9க்குள்ளேனா இந்த கணக்கு, 9க்கு மேல அதிகமா போயிருச்சுன்னா வகுத்து வரக்கூடிய மீதியாகப்பட்டது 2ஆ வரலாம். அப்ப தாரைகள் 9 தாரைகள் இருக்குது. 9 தாரைகள்ல 1, 3, 5, 7 இது மட்டும் கொஞ்சம் விளக்கக்கூடிய தாரைகள்.
விளக்கக்கூடிய தாரைகள். அதனுடைய பலன்கள் வந்து எப்படி இருக்குன்னா தீங்கு தர மாதிரி இருக்கும். இதே இது மற்ற தாரைகள்னு சொல்லும்போது 2, 4, 6, 8, 9 இந்த மாதிரியான தாரைகள் வந்தால் அன்றைய நட்சத்திரம் அந்த ஜாதகருக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ஒவ்வொரு தாரைகளுக்கு என்ன அப்படிங்கிற விளக்கத்தை நான் கொடுக்குறேன். இப்போதைக்கு தாராபலம்னா என்ன? அன்றைய நட்சத்திரம் அந்த ஜாதகரின் ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து எத்தனாவது எண்ணிக்கையில் வருது என்ற கணிதத்தை பார்க்கணும். கணிதம்னா என்ன? 9க்குள்ள இருந்தால் 9ஓட முடிஞ்சிடும். 9க்கு அதிகமாக போயிடுச்சுன்னா அதை 9, இப்போ 23வது நட்சத்திரம், 10வது நட்சத்திரம், 10க்கு 9க்கு மேலே போயிடுச்சுன்னா அது 9ஆல் வகுங்க. மீதி வரக்கூடிய மீதி என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த பலன்கள். இதுதான் தாரை. புரிஞ்சிருச்சுன்னா தெரிஞ்சுக்கோங்க. புரியலையா?